தமிழகத்தில் தமிழ் தமிழ் என்று எவ்வளவுதான் முழங்கினாலும் அதன் அருமை நகரங்களில் வாழும் தமிழர்களுக்கு புரிவதில்லை ஆனால் அமெரிக்க மொழி ஆய்வாளரின் ஆய்வில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது இதோ அதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி இதனை ஏட்டினில் படித்து இதகத்தில் படித்த காலம் போய்விட்டது இப்போதெல்லாம் தமிழ் படித்தாலே தலை குனுவி என்று குழந்தைகளை அடக்குபவர்கள் தமிழகத்தில் ஏராளம் அவர்களை எல்லாம் தலை குனிய வைக்கும் அளவிற்கு அமெரிக்க மொழி ஆய்வாளர் அலெக்ஸ்கோலியா ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார் உலகத்திலேயே முதன் முதலாக மக்கள் பயன்படுத்தியது தமிழ் மொழி என்பதுதான் அது உலகம் முழுவதும் பரவலாக தமிழ்தான் பேசப்பட்டு வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் முக்கிய மொழி ஆய்வாளரும் பேராசிரியமான அலெக்ஸ் ஹோலிகா இதனை மாணவர்களுக்கு விளக்கும் வீடியோ காட்சி தற்பொழுது இணையதளங்கள் வாயிலாக வேகமாக பரவி வருகிறது உலகம் முழுவதும் பரவி வரும் இந்த வீடியோ காட்சி தமிழகம் மட்டுமல்லாது மலேசியா கனடா சிங்கப்பூர் அமெரிக்கா இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழர்களை பெரும் பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது சத்தியம் செய்திகளுக்காக பாரதி